Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் அறுபத்தி மூணு பிஆர் அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஒம்பது Bolero Max city pickup latest model, மேல்கட்டு வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு வந்து எஃப்சி ஆல்ரெடி பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க பன்னெண்டு மாதம் வர மாதிரி. வண்டி இன்னும் ஃபஸ்ட்டு எஃப்சிக்கே போகல. இருபத்தி மூணு ஒன்பதாவது மாதத்து வண்டி, சிவகாசி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். டயர்லாம் பாருங்கள், வண்டியில் வந்தது இன்னும் ஃபஸ்ட்டு எஃப்சியும் போல் டயர் அப்படியே இருக்குது பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். மேல்கட்டு வண்டி, மைலேஜும் ஒரு பதினாறு கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேல்கட்டு வண்டியில் latest city pickup one point த்ரீன்னு சொல்லுவாங்க. வண்டியை நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அவன் வண்டியை எடுத்துக்கலாம். வண்டி எங்கே எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ போடணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் பாருங்கள், நான் ஸ்டெப்னி கழட்டவே இல்லை, புது டயர் அப்படியே இருக்குது. தொட்டி பாருங்கள், புது வண்டி, அதனால் தொட்டி அப்படியே பல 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 பலன்னு இருக்குது. அந்தளவுக்கு தரமாகவும் இருக்குது பாருங்கள். புது தொட்டி, எந்த குறையும் சொல்ல முடியாது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டி இந்த சிட்டி பிக்கப்போட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். வண்டியை வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். எந்த வண்டிக்குமே எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, சொந்த வீடு இதெல்லாம் இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஏழரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருந்தாவே கட்டிட்டு வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து பக்காவாக தரமாக நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடு லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது. அந்தளவுக்கு தெளிவாகவே இருக்குது பாருங்கள். மேட்டிலேருந்து கவர் கூட கிளிக்காமல் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். இருபதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது பாருங்கள். இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அந்தளவுக்கு ஓட்டம் இல்லை. வண்டி லேட்டஸ்ட் மாடலு, அதனால் வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போனால் புது வண்டி மாதிரி இருக்கும். வண்டி லுக்கே பாருங்கள், அந்தளவுக்கு நல்லா இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பதாவது மாதத்து வண்டி, ஒரே ஒரு ஓனர் தான். சிவ சிவகங்கை ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு எஃப்சி பத்து மாதம், இன்சூரன்ஸு பன்னெண்டு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே வாங்கிக்கலாம். B S six Bolero Max city pickup. வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து எடுங்க. வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுவாங்க.